அழகாய் இருப்பதால் உன்னை நான் நேசிக்கவில்லை, உன்னை நேசித்ததால் நான் அழகானேன். கலியுகத்துல கற்காமலேயே நம்முள் நிகழும் அபூர்வமான ஒரு விஷயம் காதல். காதல் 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 போயின் சாதல் சாதல் என்ற மகாகவி பாரதியார் ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே என்று கூறுவது ஏன்? இன்று kadhalrasanaiயாக Pras Infochannelஇல் உங்களுக்காக. காதலினால் மானுடர்க்கு கலவி உண்டாம், கலவியிலே மானுடர்க்கு கவலை தீரும். காதலினால் மானுடர்க்கு கவிதை உண்டாம், கானம் உண்டாம், சிற்பம் முதல் கலைகளும் உண்டாம். ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே, அஃதன்றோ இவ்வுலகத் தலைமை இன்பம். காதலினால் சாகாமல் இருத்தல் கூடும் கவலை போம், அதனாலே மரணம் பொய்யாம். சின்ன சின்ன பூக்கள் எல்லாம் சினுங்கி வண்டுகளோடு கொஞ்சிடும் காதல் போல் மனிதர் நாமும் ஆதலினால் காதல் செய்வோம். காதல் எந்த கணத்துல முளைவிடும்னு தெரிந்து கொள்ள இன்னும் எந்த ஆப்பும் உருவாகவில்லை. மீண்டும் காதல் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.